வணக்கம் friends, welcome to SudhaSaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் சாப்பிட்றதுக்காக கஞ்சும் பருப்பு துவையலும் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். பருப்பு துவையலுக்காக வேண்டி இந்த பருப்பெல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், 2 பல் பூண்டு, தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பத்த தேங்காய் சின்னதாக வந்து அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து பருப்பும் மிளகாவும் மட்டும்தான் வறுத்துருக்கேன். பூண்டு அப்புறம் தேங்காவையும் வந்து பூண்டு தோல் உரிச்சு போட்டுட்டு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதெல்லாம் வந்து வதக்கலை. இப்போ நம்ம அதெல்லாம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருவோம். நம்ம கெட்டியாக தான் அரைக்கணும், துவையல் தானே, அதனால் வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் அரைக்கணும். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதை இப்போ வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். கொரகொரப்பாக இருந்தால் தான் சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த பருப்பெல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ thuvaiyal ரெடி ஆகிடுச்சி. thuvaiyal பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம எல்லா வெரைட்டி ரைஸு, சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதுவும் தயிர் சாதத்தோடலாம் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து thuvaiyal வந்து ரெடி ஆகிடுச்சி. ஆனால் நான் இன்றைக்கி எந்த சாதத்தோடு சாப்பிட போகிறேன்னா கஞ்சி சாதம் தான். சூடாக கஞ்சி செஞ்சுட்டு அதுக்கு துவையலாக வந்து இந்த பருப்பு துவையல் பண்ணியிருக்கேன். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. சுட சுட கஞ்சி, பருப்பு துவையல். இதுதான் என் வீட்டில் வந்து காலையில் இன்றைக்கி சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு காலையில் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.